My V3X உறவுகளுக்கு வணக்கம். ஜோனல் ஆஃபீஸ் 10 டேஸ் லீவுன்னு சொன்னதுலேருந்து எல்லாருமே ரொம்ப பதட்டத்தில் இருக்கிறீங்க, கவலையில் இருக்கிறீங்க. யாருமே பதட்டப்படவோ கவலைப்படவோ வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நிறுவனம் என்ன முடிவு எடுத்தாலும் அது மக்கள் நலன் சார்ந்த முடிவாக தான் இருக்கும். நம் நிறுவனம் மக்கள் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம். நம்மளோட நலனை யோசித்து தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பாங்க. அதனால் யாருமே கவலைப்படாதீங்க, பதட்டப்படாமல் அமைதியாக காத்துருங்க. இந்த தடவை வந்து எம்டிக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்கும்னு 100% நம்புகிறோம். கண்டிப்பாக பெயில் கிடைக்கும். இன்னும் 2 நாளில் வந்து பெயில் வந்து ஃபைல் பண்ணிவிடுவாங்க. செக்ஷன் கிராவிட்டி 30 டேஸ் வந்து இந்த 5ஆம் தேதியோட முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த ஹியரிங்கில் வந்து எம்டிக்கு பெயில் கிடைச்சிடும். அதனால் நம்பிக்கையோடு காத்துருங்க, யாரும் பயப்பட வேண்டாம். எம்டி வெளியில் வர வரைக்கும் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெருசாக தெரியுது. எம்டி வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும், நம்மளோட பேமெண்ட் இஷ்யூ உள்பட எல்லாமே தீர்த்து வைக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டாம், கவலைப்படாமல் இருங்க. இந்த சுதந்திர தினத்தில் மைவித்திரியும் சுதந்திரமாக செயல்படுற எல்லா உரிமையும் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கான நெகட்டிவ் எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக மாற வேண்டிய காலம் வந்து நெருங்கிட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் மக்கள் எல்லாருமே ஒரு மாதிரி பாசிட்டிவாக பாருங்கள், தயவுசெய்து நெகட்டிவாக பார்க்காதீங்க. ஐயோ ஆஃபீஸ் மூடுறாங்களே, அது என்ன ஆக போதும் அப்படின்லாம் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. கம்பெனி எது செஞ்சாலும் நம்மளோட நன்மைக்காக செய்யும் அப்படிங்கிற முழு நம்பிக்கை மனசில் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. பார்த்தீங்களா, நாங்கள் சொன்னோம்ல கம்பெனியில் பணம் இல்லை, அதனால தான் எம்டி வர்றதுக்கு முன்னாடியே ஜோனல் ஆஃபீஸ்லாம் பூட்டிட்டாங்க அப்படி இப்படின்னு கூட சில பேர் பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. அதை பேசுகிறது அவங்களுடைய வேலை, பேசிட்டு போட்டோம். நீங்கள் கண்டுக்காமல் நாம் நம்மளோட நம்பிக்கையை இழக்காமல் நாம் இருக்கிறது மட்டும்தான் இப்போது நமக்கு தேவை. நம்ம கம்பெனியில் வந்து மொத்தம் 69 லட்சம் கஸ்டமர் இருக்கிறாங்கன்னுட்டு கோர்ட்லேயே சொல்லியிருக்கிறாங்க. அதில் 9.5 லட்சம் பேர் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2451 கோடி மொத்தம். அப்படின்னா எவ்வளோ கால்குலேஷன் பண்ணி பார்த்தாலும் சரி, ஒரு 2 லட்சம் பேர் வந்து சிஎம்மாக இருப்பாங்க. மீதி ஒரு 7.5 லட்சத்தில் வந்து பிஎம் அதிகமாக இருப்பாங்க. எஸ்எம் பிளான் இருக்குது, சில்வர் பிளான் இருக்குது, கோல்டு பிளான் இருக்குது, டைமண்ட் பிளான்னு இருக்குது. இதில் வந்து பேசிக் மெம்பருக்கும் அமௌண்ட் போட்டுட்டாங்க, சில்வர் மெம்பருக்கும் அமௌண்ட் போட்டுட்டாங்க. கோல்டு மெம்பருக்கும் டைமண்ட் மெம்பருக்கும் க்ரௌன் மெம்பருக்கும் மட்டும்தான் அமௌண்ட் வந்து போடாமல் பாக்கி இருக்குது. ஒரு 2 லட்சம், 3 லட்சம் அவ்வளோதான் இருப்பாங்க. அதுலேயும் அப்ளைனர்ஸ் இருக்கிறாங்க, டவுன்லைனர்ஸ் மட்டும்தான் இது வரைக்கும் வாங்காதவங்க, ஒரு பேமெண்ட் 2 பேமெண்ட் வாங்காதவங்க அப்படின்னு பார்த்தா அதுலேயும் எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். அதனால் யாரும் கவலைப்படாதீங்க. எம்டி வந்து எந்த நேரமும் இந்த சிந்தனையில் தான் இருப்பாங்க. நம்மளுக்கு வெளியில் வந்த உடனே நமக்கு எப்படி அமௌண்ட்டு போடுறது அப்படின்றது தான் அவரோட முதல் குறிக்கோளாக இருக்கும். அவர் வெளியில் வந்து 2-1 நாளில் கண்டிப்பாக வீடியோ போட்டுட்டு நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு போட ஆரம்பிச்சிடுவாங்க. நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகிற இந்த நாள் வந்து நெருங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வந்து வீணான டென்ஷன், கவலை இதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். நம்ம வந்து மகிழ்ச்சியாக அவருடைய வருகைக்காக காத்திருப்போம். ஒரு பொருள் வந்து ஈஸியாக கிடைச்சிச்சு அப்படின்னா அது கொடுக்குற மகிழ்ச்சியை விட போராட்டத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அதோட மகிழ்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ நாள் வந்து நம்ம மாசமான அமௌண்ட் வந்து ஈஸியாக கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அது கிடைக்கும்போது நம்ம எப்பவும் இருக்கிற மகிழ்ச்சியை விட பல மடங்கு மகிழ்ச்சியில் இருப்போம். அது போன்ற ஒரு நாள் வந்து நம்மளுக்கு வெகு தூரத்தில் இல்லை, ரொம்ப பக்கம் நெருங்கிடுச்சு. அதனால் கவலைப்படாமல் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. நம்ம இந்திய திருநாட்டில் சுதந்திரம் வந்து சாதாரணமாக கிடைக்கல. நம்ம எல்லாருமே வரலாறு படிச்சிருக்கிறோம். நம்ம சுதந்திரத்துக்காக போராட்டம் பண்ணவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணி தான் நம்மளுக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சிச்சு. நமக்கு ஈஸியாக எதுவுமே கிடைக்காது. அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம எம்டி வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பணக்காரனாக வாழணும்னு ஆசைப்பட்டிருந்தாலோ, இல்லை ஏமாற்றிட்டு ஓடி போகணும்னு நினச்சிருந்தாலோ, பணத்தை சுருட்டிக்கிட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறாங்க. எத்தனையோ பேர் செட்டில் ஆன கதையெல்லாம் நமக்கு தெரியும். எவ்வளோ பேரை பற்றி நம்ம படிச்சிருக்கிறோம். நம்ம வாழற காலத்திலேயே அந்த மாதிரி லோனை வாங்கிட்டு ஓடி போகிறவங்க, ஒரு கம்பெனியை நடத்திட்டு ஓடி போகிறவங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துருக்குறோம். ஆனால் நம்ம எம்டி வந்து நமக்காக, நம்ம கம்பெனிக்கு நல்ல எதிர்காலத்துக்காக, நம்மளோட வாழ்வாதாரத்துக்காக நம்ம எம்டி அவரே போய் சரண்டர் ஆகி இப்போ கடினமான காலங்களை கடந்து வந்துட்டுருக்கிறாரு. அவருக்கு நாம் கொடுக்குற மரியாதைங்கிறது நாம் நம்பிக்கையோடு இருக்கிறது மட்டும்தான். அவர் வெளியில் வரும்போது என் மக்கள் என்னை நம்பிக்கையோட இவ்வளோ நாள் நம்பிக்கையோட பொறுமையோட காத்திருந்தாங்க அப்படிங்கிறது தான் நாம் அவருக்கு அவர் பட்ட கஷ்டங்களுக்கு நாம் கொடுக்க போகிற மகிழ்ச்சி. 2 மாதம் குடும்பத்தை பிரிஞ்சு எவ்வளவோ கஷ்டப்பட்டு உள்ளே இருந்துட்டு வெளியில் வரும்போது நாம் நம்பிக்கையோடு அவருக்காக காத்திருப்போங்கிறது தான் அவருக்கு நாம் செய்ய போகிற கைமாறு. தயவு செய்து எல்லோரும் நம்பிக்கையோடு காத்திருங்க. ஏற்கனவே ஸ்டோர்ஸில் வந்து நல்லா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ ஸ்டோர்ஸில் வந்து எல்லாருக்குமே பொருளெல்லாம் விற்று தீர்ந்துடும். எம்டி வர்றதுக்குள்ளே நம்ம ஸ்டோரில் உள்ள ஸ்டாக் எல்லாமே காலியாகி எம்டி வந்து பேமெண்ட்டு போட்ட உடனே நாம் வந்து லட்சக்கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இப்போவே தயாராக இருக்கணும். நம்மளுக்கு இவ்வளோ நாள் அள்ளி கொடுத்த எம்டிக்கு வந்து நாம் ஒரு மிகச்சிறந்த பரிசு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இந்த மனமாற்றம் தான் மிகப்பெரிய பரிசாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம மைவித்ரியில் இருக்கிற எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்கிறத இப்போ நல்லாவே உணர்ந்திருக்கிறோம். இனிமேல் அதை நம்ம தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து நாம் எம்டிக்கும் கொடுக்கணும். இதுதான் அவருக்கு நம்ம கொடுக்க போகிற பரிசு. ஆகஸ்ட் 15 வந்து இந்திய திருநாட்டின் சுதந்திர தினம். இந்த மாதத்தில் ஏதோ ஒரு நாள் தான் நம்ம மைவி த்ரீ ஆட்ஸோட சுதந்திர தினமும். இனிமேல் நம்ம சுதந்திரமாக செயல்படலாம். நம்ம எம்டி என்னைக்கு வெளியில் வராங்களோ அன்னைக்கு தான் நம்மளோட சுதந்திர தினம், அதாவது மைவி த்ரீ ஆட்ஸ் சுதந்திர தினம். நாம் மகிழ்ச்சியாக அதை கொண்டாடுறதுக்கு இப்போவே தயாராகுங்க. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.